3, 2, 1.
We are extremely happy and proud to have you in Indian cinema, and celebrating 50 golden years of you, it truly means a lot. இன்னைக்கு நம்மளுடைய பாக்யராஜ் சாருடைய பிறந்தநாளும் கூட. So sir, a few words.
அவர் பாலகுரு சார், ஐயோ ராஜன் என்ன இருந்துச்சு அப்படின்னு அப்போ தான் யோசிச்சுட்டு சொன்னேன், இல்லை எங்கள் அம்மா எனக்கு வச்ச பேர் பாக்கியம், அந்த பாக்கியத்தை நான் வந்து இழக்க விரும்பல. நானாக வந்து ராஜன் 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 தான் சொல்லிக்கிட்டேன். அதனால அந்த பாக்கியராஜுங்கிறதே போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் தான் கே பாக்யராஜன் போட்டார். எங்கள் டைரக்டர் ஒன்றும் ஷாக் ஆகிட்டேன், ஐயோ எவன் என் புதுசாக இருந்தால் கே பாக்யராஜன் வந்திருக்கு, இல்லைங்க நம்ம ராஜன் தான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அப்படியே ஐயா உன் பேர் அதுதான். ஸோ அப்போ வந்து சரி ஒரு தாய்க்கு வந்து கூடிய ஒரு ஆர்வத்தில் அவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் சாதாரணமாக எடுத்துக்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் டைரக்டர் வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து புதிய வரப்பில் அப்போ தான் அதுக்கப்புறம் தான் வந்து அப்புறம் முதல் நாள் ஷூட்டிங் முடிஞ்சு அப்போ கூட அம்மாவுக்கு நான் லெட்டர் எழுதலை. ஏன்னா ரஷ்ஷு சென்னைக்கு வந்து அதுக்கப்புறம் அங்கே கொண்டு வந்து தேனியில் ஒரு டென்ட்டில் கொண்டு வந்து ஒரு தேட்டரில் கொண்டு வந்து போட்டு பார்த்துட்டு ரஷ் பார்த்துட்டு காலையில் நிவாஸ் எங்கள் டேரக்டர்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டு ஓ ஓகே அப்படின்னு சொல்லி கை கொடுத்து நம்ம ஷூட்டிங் கண்டினியூ பண்ணுறோம், நல்லா இருக்குது, நீ ஹீரோ கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணாரு.
சுருக்கி நான் சொல்லிடுறேன். இங்கே வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்பா வாழ்த்து வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.